வெற்றி வேல்முருகனுக்கு அரோர, எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோர, குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரவசனம். காவலூர் பெருமாளுக்கு வர எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாய்மொழி திருப்பண்ண மகாமந்திரத்தில் கௌமார தத்துவ வரிசைப்படி பாடல் 882 ஏ மானை நேர்விழி என துவங்கும் காவலூர் தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டன் திருவிழி சமர்ப்பிப்போம். முருகாச்சன். இந்த பாடல் முருகா இலைமாதரால் உண்டாகும் மோக விபத்து நீங்கி தேவரீரை அடைந்து உய்ய அருள்வாய் என்று மோகமொழிய பாடப்பட்ட பாடல். இந்த தலம் சோழ நாட்டில் திட்டை ரயில்வே ஸ்டேஷன் 6 மைல் தொலைவில் உள்ள மிக அற்புதமான தலம். தான தானன தத்தன தந்தன தான தானன தத்தன தந்தன தான தானன தத்தன தந்தன தனதான என்ற சந்தக்குடிப்புடைய பாடல். மானை நேர்விழி ஒத்த மடந்தேர் பாலை நேர்மொழி ஒத்து விளம்பியர் வாச மாமலர் கட்டு மரம்பேர் இருதோளும் மார்பு மீதினு முத்து வடம்புரள் காம பூரண பொன் கடகம் புற பாரி நீல வழக்கை புலம்பிட அனுராகமான நேரில் விதத்திரியங்களும் நாணமாற மயக்கி எம்பும் ஆடைசோர நிகழ்த்தி இறங்கும் உறவாடி ஆர வார நயத்த குணங்களில் வேலி நூல்களை கற்ற விளம்பவும் ஆகு மோக விபத்து மொழிந்து உனை அடைவேனோ. சானகி துயரத்தில் அருஞ்சிறை போன போது தொகுத்த சினங்களில் தாப சோபம் ஒழிப்ப இலங்கையும் அழிவாக தாரைமான ஒரு சுக்ரீவன் பெற வாலி வாகு தளத்தில் விழுந்திட சாதவாடி தொடுத்த முகுந்தன் நல் மருகோனே காணவேட குறு சிறுகுடில் அம்புணம் மீதில் வாழ் இதனத்தில் உறைந்திடு காவல் கூறு குரத்தி புணர்ந்திடு மணிமார்பா கா உலாவிய பொன் கமுகின்திரள் பாடை வீச மரத்தடமும் சரி காவலூர் தனி முத்தமிழும் தெரி பெருமாளே. இதான் இந்த அற்புதமான பாடல். இப்போ இந்த பாடலுக்கான பொருள் நம்ம எம்பெருமானுடைய பெருங்கருணையாலும் பேரருளாலும் பார்க்கலாம். முதல் அடி என்ன சொல்றாருன்னா, முதல் பாதியை எடுத்துக்கலாம். மானை நேர் விழி ஒத்த மடந்தேர் பாலை நேர்மொழி ஒத்து விளம்பியர் வாசமாமலர் கட்டு மரம்பேர் இருதோளும் மார்பு மீதில் முத்து வடம்பொருள் காமபூரண பொன் கடகம் போற வாரை நீல வழக்கை புலம்பிட அனுராகமான நேரில் விதத்திரியங்களும் நாணமாற மயக்கி இயம்பும் ஆடேசோர நிகழ்த்தி இறங்கும் உறவாடி ஆரவார நயத்த குணங்களில் வேலி நூல்களை கற்ற விளம்பும் ஆகு மோக விபத்தும் ஒழிந்து உனை அடைவேனோ அப்படின்னு முதல் பகுதியில வேண்டுகிறார். இப்ப இந்த பகுதிக்கான பொருளகம் எப்படி வருது அப்படின்னா, மானுக்கு ஒத்த கண்ணோடு கூடிய மங்கையர், பாலுக்கு ஒத்த மொழியோடு கூடிய பேச்சர், நறுமணம் உள்ள நல்ல மலர் அணிந்துள்ள அழகில் தெய்வ மகளிரை ஒத்தவராகிய வேசையர், இவர்களின் இரண்டு தோள்கள் மீதிலும் மார்பின் மீதிலும் முத்து மாலை புரள காம பூரண காம இச்சைக்கு பூரண இடம் தரும் தங்க கடகம் என்னும் வளை பொருந்த அல்லது ஒளி வீச கடல் நீல நிறம் உள்ள வளைக்கை கைவளை வளையல் ஒளி செய்ய காமப்பற்று பீடிக்கும் சமயத்தில் விதத்திரியங்களும் முச்சல்லிலிகை மருந்து வகைகளை கொண்டு நாணம் ஒழியும்படி தம்மிடம் வந்தவரை மயக்கி பேச்சுகளை பேசவும் இடையில் அணிந்துள்ள ஆடை தளர நிகழ்த்தி இரக்கம் காட்டுதல் போல உறவாடியும் ஆடம்பரமான வகையோடு கூடிய குணத்தோடும் நயத்தோடு கூடிய குணத்தோடும் காமநூல் சாஸ்திரங்கள் கொக்கோவ சாஸ்திரத்தில் தாம் கற்றுள்ள நுணுக்கங்களை எல்லாம் எடுத்துச் சொல்வதனால் ஏற்படும் மோக விபத்தும் காம மோகத்தால் வரும் ஆபத்தும் ஒழிந்து உன்னை சேர்வேனோ அப்படின்னு முதல் பகுதியில் கேட்கிறார். ரெண்டாவது பகுதியில் ஜானகி துயரத்தில் அருஞ்சிறை போன போது தொகுத்த சினங்களில் தாப சோபம் ஒழிப்ப இலங்கை அழிவாக தாரைமான் ஒரு சுக்ரீவன் பெற வாலிவாகு தளத்தில் விழுந்திட சாதவாளி தொடுத்த முகுந்தன் நல் மருகோனே. ஜானகி துன்பத்தோடு அரிய சிறையில் பட்டு இருந்தபோது உண்டான கோபத்தோடு தன்னுடைய தாபசோபம் துன்பத்தையும் துக்கத்தையும் நீக்குதல் பொருட்டு இலங்கை அழியவும் தாரை என்று மாதினை ஒப்பற்ற சுக்ரீவன் பெறவும் வாலி வெற்றி அழிந்து பூமியில் மாண்டு விழவும் தோன்ற காணும்படி எடுத்த அம்பினை செலுத்திய திருமால் என்ற ஸ்ரீராமனின் நல்ல மருகனை காணவேடர் சிறுக்குடில் அம்புணம் மீதில் வாழ் இதனத்தில் உறைந்திடு காவல் கூறு குரத்தி புணர்ந்திடு மணிமார்பா. காட்டு வேடர்களின் சிறிய குடிசையிலும் அழகிய திணைப்புணத்திலும் அதன் மீது இருப்புக்காக அமைந்த பரணிலும் வீற்றிருந்து காவலை மிகுதியாக மிக நன்றாக செய்த குரத்தி வள்ளி அணைந்திடும் அழகிய மார்பனே. காவுலாவிய பொன் கமுகின் திரள் பாழை வீச மரத்தடமும் சரி காவலூர் தனில் முத்தமிழும் தெரி பெருமாளே. சோலையில் உள்ள அழகிய கமுக மரங்களின் கூட்டம் தமது பாடைகளை வீசுவதும் நீர்ப்பு உள்ள குளங்கள் நிறைந்துள்ளதுமான காவலூர் என்னும் திருத்தலத்தில் வீற்றிருந்து அருள்பாலிக்கும் பெருமானே. இயல் இசை நாடகம் என்னும் முத்தமிழும் தெரிந்த பெருமாளே, மோக விபத்தும் ஒழிந்தூனை அடைவேனோ என்று வேண்டிக் கொள்கிற மிக அற்புதமான பாடல். இந்த பாடலுக்கு சில முக்கிய குறிப்புகள் மட்டும் நம்ம பார்க்கலாம். இந்த பாடலில் முதல்ல விதத்திரியங்கள்ங்கிறது, விதத்திரியங்கள்னா முச்சலீலிகை வகைகள், ஏற்கனவே படிச்சிருக்கோம். அடுத்தது இந்த பாடலில் ஒரு முக்கியமான வரலாற்று குறிப்பு. தாரை மானோரு சுக்ரீவன் பெற, தாரையை சுக்ரீவனுக்கு அடித்த வரலாறு, வாலியை அட்ட வரலாறு, இது இங்கு குறிக்கப்படுகிறது. இப்போ இந்த பாடலில் முதல்ல மானை நேர்விழி ஒத்தமனம், இது பல திருப்பூர் பார்த்ததான். பெண்களின் கண்கள் மருண்ட பார்வையினை உடையவை. அதனால மருண்ட பார்வையினை உடைய மானின் கண்களுக்கு ஒப்பாக சொல்லுவாங்க. மானின் நேர்விழி மாதராய் அப்படின்னு மங்கையர்கரசியாரை பார்த்து திருஞான சம்பந்த பெருமான் பாடினார். பாலை நேர் ஒத்து விளம்பிய, பாலை போல இனிமையான மொழி பேசுபவர்கள் பெண்கள். பால் என்பது மொழி, பஞ்சு என்பது பதம்பர் அருணி அடிகள். அனுராகமான நேரில் விதத்திரியங்கள். அனுராகம்னா அன்பு, காமப்பட்டு. இங்கே காமப்பட்டுன்ற பொருளை வந்தது. காமப்பற்று மிகுந்து தன்னை நாடி வருகின்ற ஆடவர் உள்ளத்தை தமது இனிய சொற்களாலும் செயல்களாலும் மயக்கி மேலும் அவர் தமது வசமே ஆகியிருக்கும்படி விலைமாதர்கள் முச்சலீலம் என்று சொல்லப்படும் மூன்று வகையான நீர், வாய்நீர், சிறுநீர், நாதநீர் என்னும் ஸ்ரோனிதம் ஆகிய மூன்று நீர்கள் சம்பந்தப்பட்ட சொக்கு மருந்தை கரும்பு சாற்றில் கலந்து மருந்து செய்வாங்க. அந்த மருந்தை உருண்டைகளாக செய்வாங்க. அவற்றை நிழலில் உணர்த்துவாங்க. அந்த மருந்தை உணவில் கலந்தோ படுக்கை செல்லும் போதோ தாம்பூலத்தில் வைத்தோ கொடுத்து தம்பால் வந்த ஆடவரை காமமயக்கம் கொள்ள செய்வார்கள். மருந்து உருண்டைகளை வெயிலில் உணர்த்தினா அது சத்து போயிடும். அதனால உயர்ந்த மருந்து உருண்டைகளையும் முடிகளும் நிழலில் உலர்த்த வேணும் அப்படிங்கிறது மருத்துவ முறை. இதனை ஏற்கனவே அடிகளார் வந்து சொல்றார். நிறக்கும் சூதன மெய்த்தன முண்டைகள் கருப்பம் சாரோடு அரைத்துள்ள உருண்டைகள் நிழல்கள் காண உணக்கி மனம் பல தடவா மேல் நெருக்கும் பாயிலில் வெற்றிலின் புறம் ஒழித்து அன்பாக அழைத்தபின் இங்கு என்னை நினைக்கின்றீர்களே மெச்சல் இதம் சொல்லி என ஓதி உறக்கண்டு ஆசை வலைக்குள் அணிந்திட விடுக்கும் பாவைகள் பெட்டிகள் சிந்தனை உருக்கும் தூவைகள் செட்டை உணர்ந்தனில் உழலாமே உழப்பு இன்று ஆறு எனும் அக்கரமும் கமழ் கடப்பம் தாரும் முகப்பிரவையும் தினம் உளத்தின் பார்வை இடத்தில் நினைந்திட அருள்வாயம்பர் திருப்போழ. மாயவாடை திமிர்ந்தெடுத்து கொங்கையில் மூடு சீலில் திறந்த மழுங்கிகள் வாசல்தோறும் நடந்த சினுங்கிகள் பழையோர் மேல் வாழநேசம் நினைத்தாள் வம்பிகள் ஆசை நோய்கொள் மருந்திடு சண்டிகள் வார பேர் பொருள் கண்டு விரும்புகின்பர். இன்னொரு திருப்பூர் நிறைய திருப்பூர் இருக்குது. பழமை செப்பி அடித்து இதமித்து உடன் உரை மசக்கி அனைத்து நகைக்குறிபட அழுத்தி முகத்துற உறவாடி பதறி எச்சிலை இட்டு மறுத்திடு விரவு குத்திர வித்தை விளைப்பவர் பல விதத்தில் அர்பர் என சொல்லும் மடமாதிரும்பர். இன்னொரு திருப்பூர்ல மேகமொத்த குழலார் சிலைப்புருவ வாடி ஒத்த வெளியார் முகக்கமலம் மீது பொட்டு இடு அழகார் களத்தில் அணி வடமாட மேறு ஒத்த முளையார் பழப்பழ என மார்பு தூத்தி புயவார் பழைக்கடகம் வீறு இடத் துவழும் நூலோடு ஒத்த இடை உடைமாதர் தோகைப்பட்சி நடையார் பதத்தில் இடு நூபுர குரல்கள் பாட அகத்துயில்கள் சோர நல் தெருவுடை நடித்து முளைவிலை கூறி சூதக சரசமோடை எத்தி வருவோரை நத்தி விழியால் மருட்டி மயல் தூள் இரு மறுத்தீடு உயிரே பறிப்பவர்கள் உறவாமும்பர். திருடிகள் இணக்கி சம்பளம் பறி நடுவிகள் மயக்கி சங்கம் உண்கிகள் சிதடிகள் முளைக்கச்சி உம்பல் கண்டிகள் சதிகார செவிடிகள் மதப்பட்டு உங்கு குண்டிகள் அசடிகள் பிணக்கிட்டும் புறம்பிகள் செழுமிகள் அழைத்து இச்சம் கொள்ளும் செயல் வெகுமோக குருடிகள் நகைத்து இட்டம் புலம்பு கள் உதடிகள் கணக்கிட்டும் பிணங்கிகள் குசலிகள் மறுத்திட்டும் கொடும் உணர் விழியாலே கொடுவிகள் மினுக்கு சங்கு இறங்கிகள் நடனமும் நடித்திட்டு ஒங்கு சண்டிகள் குணமதில் முழுச்சுத்த அசங்கிய சங்கிகள் உறவாம்பர். பல திருப்புகழ் சொல்றாங்க. அடுத்தது ஆரவார நயத்த குணங்கள். ஆரவார குணம் நயத்த குணம். வேலி நூலை கட்டு. வேலி நூல்ல காமசாஸ்திர நூல்கள். மோக விபத்து முடிந்து. விபத்துனா நல் பேரின்மை, வேதனை, சாவு, ஆபத்து, வறுமை, அழிவு. எதிர்பாராமல் நிகழும் விபத்து. விலைமாதர் கூற்றுவால் விபத்து நேரும் என்பதை அறியாமலே அவரை நாடுவார், கூடுவார். பின்பு எல்லாவற்றையும் இழந்து ஓடுவார் காமுகர்கள். அது சொல்றார். தாரைமான் ஒரு சுக்ரீவன் பெற. மானுங்கிறது பெண்ண, தாரையாகிய மான், தாரை வாலியோட மனைவி. இவள் மாசில்லாத கற்புள்ளவள். கணவனை இழந்து துணையற்று இருந்த இவளை சுக்ரீவனும் அடைக்கல பொருளாக ராமபிரான் தந்தருள்னார் என்பது அதன் பொருள். காணவேட சிறுகுடில் அம்புன மீதில் வாழ் இதனத்தில் உறைந்திடு காவல் கூறும் குரத்தி புறத்திடும் மணிமார்பன். இதனம்னா பரன்.
அம்புணம்னா அழகிய திணைப்புணம். குரத்தினா எம்பிராட்டி வள்ளிநாயகி. வள்ளியம்மையார் ஜீவான்மா. திணைப்புணம் உள்ளம். திணைப்புணம் நல்ல எண்ணங்கள் விளைகின்ற மனம். தீய நிறுவனாகிய பறவைகள் வந்து பாழ்படுத்தாதவாறு திணைப்புணத்தை அம்மையார் காவல் காத்துக் கொண்டிருந்தார்கள். தூய ஆன்மாக்களை தேடி இறைவன் எந்த நேரத்திலும் வருவான், வந்து ஆட்கொள்வான். மாசில் அடியார்கள் வாழ்கின்ற ஊர் சென்று தேடி விளையாடிய அங்கனே நின்று வாழும் ஐவீரன் என்பார் அருணடிகள். தேடி நீ ஆண்டாய் சிவபுரத்தரசே என்பார் மணிவாசக பெருமான். இறைவனால் ஆட்கொள்ளப்பெற்ற தூய ஆன்மாவானது இறைவனை தழுவி இன்புறும் பேறு பெற்றது. காவலூர் தனில் முத்தமிழும் தெரி பெருமாள். காவலூர் என்ற திருத்தலம் தஞ்சை மாவட்டத்தில் திட்டை ரயில் நிலையத்திலிருந்து 6 கல் தொலைவில் இருக்கு. திட்டை என்பது இப்போது வழங்கப்படுகின்ற தென்குடி திட்டை என்பது திருஞான சம்பந்த பெருமான் அப்பர் ஆகிய இந்த பெருமக்களால் வழிபட்டு திருப்பதிகம் பெற்ற திருத்தலம், குருத்தலம் என்றும் இன்று கொள்ளப்படுகிறது. இந்த தலத்து பெருமான் வென்ற முருகா, இலைமாதரால் உண்டாகும் மோக விபத்து நீங்கி தேவரீர் அடைந்து உய்ய அடியேனுக்கு அருள் புரிவாய் என்று வேண்டிக் கொண்ட பாடல் பழனியாண்டவன் திருவடியிலும் காவலூர் பெருமான் திருவடியிலும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. குருநாதர் அருணய பெருமான் திருவடியிலே சரம் சம்சரம். எல்லாம் வல்ல பழனி ஆண்டவனுக்கு அரோரா. முருகா முருகா முருகா.